டேன் பிரியசாத் கொலன்னாவ சாலமுல்ல லக்சத செவன குடியிருப்பு தொகுதியில் 6ஆம் மாடியிலிருந்த உறவினர் ஒருவரின் வீட்டிலிருந்த போதே நேற்றிரவு இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் குடியிருப்பு தொகுதியில் உள்ள மாடிப்படிகளின் ஊடாக 6ஆம் மாடிக்குள் நுழைந்து இந்த துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுள்ளனர். 9 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியினால் டான் பிரியசாத்தை இலக்கு வைத்து 8 துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டுள்ளதுடன் பின்னர் சந்தேக நபர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இவற்றுள் 4 துப்பாக்கிச் சூடுகள் டான் பிரியசாத் மீது மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். சம்பவத்தில் பலத்த காயங்களுக்குள்ளான டான் பிரியசாத் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டதுடன் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் நள்ளிரவில் அவர் உயிரிழந்ததாக போலீசார் கூறினர். நேற்றிரவு முதற்கட்ட நடவடிக்கைகள் நிறைவடைந்ததன் பின்னர் தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறைக்கு சடலம் கொண்டு செல்லப்பட்டதுடன் இன்று காலை அவரது உறவினர்கள் சடலத்தை அடையாளம் காண்பித்தனர். நீதவான் விசாரணைகள் இன்று மாலை இடம்பெற்றன. இதுவரை முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய இது தனிப்பட்ட முறுகல் நிலைமையினால் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். 2022ஆம் ஆண்டு ஜூலை 26ஆம் தேதி டான் பிரியசாத்தின் சகோதரரான திலின பிரியசாத் கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்யப்பட்டார். கார் ஒன்றில் ஹெல்மெட் அணிந்து வந்த இருவர் ஒருகுடவத்த மேம்பாலத்திற்கு அருகில் கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்திருந்தனர். உயிரிழந்த டான் பிரியசாத்தின் சகோதரர் போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புபட்டதாக தகவல் வெளியானதுடன் அவர் மீது 2 குற்றவியல் வழக்குகள் நிலுவையில் இருந்தன. டான் பிரியசாத்தின் சகோதரரின் கொலையுடன் அவரின் உறவினர் தரப்பு மீதே குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் டான் பிரியசாத் அவர்களின் முச்சக்கர வண்டி மீது தாக்குதல் நடத்தியதாக தகவல் கிடைத்துள்ளதாகவும் போலீசார் கூறினர். டான் பிரியசாத் கொலை செய்யப்பட்டதன் பின்னர் அந்த உறவினர் தரப்பைச் சேர்ந்த தந்தை, மகன் ஆகியோர் அப்பகுதியிலிருந்து தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். இதற்கமைய இன்று பிற்பகல் போலீசார் விடயங்களை அறிக்கையிட்டதன் பின்னர் அவர்கள் இருவருக்கும் வெளிநாட்டு பயணத்தடை விதித்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. டேன் பிரியசாத் கொலையுடன் தொடர்புடைய குறித்த தந்தை மற்றும் மகன் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் சில விடயங்கள் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 39 வயதான டேன் பிரியசாத் சில அமைப்புகளின் செயற்பாட்டாளராக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. அவர் இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் களமிறங்கியிருந்தார். கொலன்னாவ பிரதேச சபைக்காக பெயரிடப்பட்டு தமது கட்சியின் மேலதிக பட்டியலில் உள்வாங்கப்பட்டிருந்ததாக கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவித்தார்.
இந்த கொலை தொடர்பிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிலைப்பாட்டை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார்.
අප්‍රේල් පළවෙනිදා පස්සේ දින කිහිපයකින්
ஏப்ரல் 1ஆம் தேதியின் பின்னர் சில தினங்களில் டேன் பிரியசாத் என்னை தொலைபேசியில் அழைத்து என்னிடம் சட்ட ஆலோசனை கேட்டிருந்தார். ஏப்ரல் 1ஆம் தேதி அவ்வாறு இல்லை என்றால் முட்டாள்களின் தினத்தன்று பாராளுமன்றத்திற்கு முன்பாக அனைவருக்கும் தெரியும் விதமாக கேக் வெட்டுகின்றார். இந்த கேக்கை வெட்டிய பின்னர் சில தினங்களுக்குள் அவரை CIDக்கு அழைத்து இது தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக் கொண்டனர். என்னை கைது செய்வார்களா, நான் தவறு செய்தேனா என அவர் என்னிடம் கேட்டார். நான் அவருக்கு சட்ட ஆலோசனை வழங்கினேன். சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிப்பது எப்படி என்று சொன்னேன். சட்டத்தில் தனக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லை என்று அவர் சொன்னாலும் நேற்றிரவு அவர் உயிரிழந்தார். அவரது உயிரிழப்புக்கு அவரது வலுவான அரசியல் கருத்துக்களும் அரசியல் எதிர்ப்பும் ஒரு காரணியாக இருந்திருக்கலாம் என்ற சந்தேகம் எங்களுக்கு உள்ளது. ஒரு சந்தர்ப்பத்தில் அவரது குடும்பத்தில் எவரேனும் ஒருவர் பாதிப்படைய வாய்ப்புள்ளது என்று அவர் என்னிடம் கூறினார். மனோஜ் அவர்களே, இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என கேட்டார். நாங்கள் பொறுப்புடன் பேசுகின்றோம். டான் பிரியசாத் பாதாள உலகத்தை சேர்ந்தவர் அல்ல. டான் பிரியசாத் ஒரு கொலைகாரன் அல்ல. அவர் போதைப்பொருள் வர்த்தகரும் அல்ல. இந்த மரணங்களுக்கு அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் என்று நாங்கள் தெளிவாக கூறுகின்றோம். இது குறித்து எங்களுக்கு கடுமையான சந்தேகங்கள் உள்ளன.
මේක පිළිබඳව තියෙන අපිට බරපතල සැකයක්.
இதனிடையே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவிக்கின்றார்.
பாதுகாப்பு தொடர்பில் பிரச்சினை உள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கான பாதுகாப்பு நாளாந்தம் குறைக்கப்பட்டு வருகின்றது. மேலும் பாதுகாப்பினை குறைக்க உள்ளதாக நேற்று கடிதம் ஒன்றும் கிடைத்தது. நாளாந்தம் குறைத்த வண்ணம் உள்ளனர். அதேபோன்று நாட்டு மக்களின் பாதுகாப்பையும் நாளாந்தம் குறைத்து வருகின்றனர். மஹிந்த ராஜபக்ச யுத்தத்தை நிறைவு செய்தார், சீரமைத்தார், ஜனாதிபதியாகவும் செயற்பட்டார். அவருடைய பாதுகாப்பினை குறைக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் மக்களுடைய பாதுகாப்பினையும் குறைக்கின்றனர். ஒவ்வொரு இடங்களிலும் துப்பாக்கி சூடு மேற்கொள்ளப்படுகின்றது. நீதிமன்றத்திற்கு சென்று நீதவான் முன்னிலையில் துப்பாக்கி சூடு நடாத்தி கொன்றனர். அந்த தங்கே இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. அவரை தேடுகின்றார்கள் அல்லவா? இன்னொரு பக்கம் வீட்டிற்கு சென்று பிள்ளைகளுக்கு முன்பாக அப்பா மீது துப்பாக்கி சூடு நடாத்திவிட்டு செல்கின்றனர். பிள்ளைகளை வகுப்புக்கு கூட்டி செல்லும் போது அப்பாவின் மீது துப்பாக்கி சூடு மேற்கொள்கின்றனர். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்க முடியும். எனினும் வீதியில் ஒருவரை கொலை செய்துவிட்டு செல்வதற்கு இடமளிக்க முடியாது. அதற்காகவே நாட்டில் சட்டம் ஒன்று உள்ளது.
යන්න රටේ නීතියක් තියෙන ඒකයි.